காரடியான் நோம்பு அன்னைக்கு தாலி பவளம் போடுறது சிறப்புன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த பவளத்தை எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சி இந்த தாலி பவளம் வந்து ஒரிஜினலா இருக்கணும். இன்னைக்கு சிந்தட்டிக், டூப்ளிகேட் எல்லாமே வருது, அது இல்லை. அதே மாதிரி இந்த பவளம்ன்றது ரூட் கோரலா இருக்கணும். டீப் ரெட்ல தான் வந்து உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும். ஸோ அந்த பவளத்தை நீங்க தங்கத்திலையும் போடலாம், வெள்ளிலையும் போடலாம். அதே மாதிரி இது ஃபுல்லா வந்து நீங்க கவர் பண்ணி போடக்கூடாது. ஜஸ்ட் ஒரு ஹோல்டுக்காக நீங்க போட்டா போதும். அந்த காலத்துல பவளங்கள் பெருசு பெருசா போட்டாங்க. அப்ப அதை பவுடர் பண்ணி தாலி சரடுக்குள்ளேயே போட்டாங்க. பட் இன்னைக்கு விலையும் ஜாஸ்தி. அதுக்காக நீங்க இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதை நீங்க மாங்கல்யத்துக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் நீங்க போடும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த பவளத்தினுடைய ப்ராப்பர்ட்டிஸ் உங்களோட உடம்புல பட பட உங்களுடைய வேர்வை, நீங்க யூஸ் பண்ற தண்ணி, காத்து, இது எல்லாமே இந்த பவளம் வந்து உங்களுக்கு கரைஞ்சு என்னுடைய ப்ராப்பர்ட்டிஸ் உள்ள போகும். காரடியான் நோம்பு அன்னைக்கு நீங்க போட்டு சூப்பரா ஹெல்த்தியா ஃபண்டாஸ்டிக்கா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு.